அனைவருக்கும் வணக்கம். பாத்தீங்கன்னா நான் நிற்கிற இடம் வந்து கழுதாவளைக்கு முன்னுக்கு நின்று தான் இன்று எடுக்கிறோம். பாத்தீங்கன்னா நாங்க மகளடி தீவு என்கின்ற ஊருக்கு நாங்க போக போறோம். இன்றைக்கு இன்றைக்கு வந்து முதலாவது கட்டமா வந்து வெள்ள நிவாரணங்கள் கொடுப்பதற்காக போக போறோம். பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கையில வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் இருக்குது. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் என் கையில இருக்குது. இப்ப இதை கொண்டு நான் என்ன செய்ய போறேன்னு பாத்தீங்கன்னா, முதலாவது கட்டமா எங்களோட சேவையினூடாக எங்களோட சேவையினூடாக நாங்க வெள்ள நிவாரணம் கொடுக்க போறோம். நூறு குடும்பங்களுக்கு கொடுக்க போறோம். மகளடி தீவு என்ற இடத்துல வந்து ரெண்டு பிரிவு இருக்குது. அதுல ஐம்பது ஐம்பது குடும்பங்களா வந்து நூறு குடும்பங்களை தெரிவு செய்திருக்கிறோம். அந்த நூறு குடும்பத்துக்கும் இன்றைய முதலாவது கட்டமா நாங்க வந்து எங்களோட யூடியூப் சேனலூடாக வெள்ள நிவாரணம் கொடுக்க போறோம். வெள்ள நிவாரணம்னு சொன்னா அந்த ஏரியாவெல்லாம் வெள்ளத்தை தாண்டி இருந்தது. அப்ப மக்கள் வந்து தொழிலுக்கு போயில்லாத சூழ்நிலையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்ப அந்த குடும்பங்களை தெரிவு செய்து நாங்க வந்து வெள்ள நிவாரணம் கொடுக்க போறோம். இந்த நிவாரணத்தை கொடுக்கறதுக்காக பாத்தீங்கன்னு சொன்னா கணேசன் அண்ணா பிரான்ஸ்ல இருந்து அவர் எனக்கு இந்த நிதியுதவியை வழங்கியிருந்தாரு. ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்திருந்தாரு. அப்ப அந்த ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கொண்டு தான் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் பெறுமதியான பொருட்களை வந்து நூறு குடும்பத்துக்கு நாங்க கொடுக்க போறோம். எல்லாருக்கும் பகிர்ந்தளிப்போம். அப்ப அப்படியான ஒரு செயல்பாட்டை செய்யறதுக்கு உதவி செய்த கணேசன் அண்ணாக்கு முதல் முதல் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பாத்தீங்கன்னா இந்த நம்மட பக்கத்துல நிக்கிற பொடியமார் எல்லாரும் வந்து என்னோட வந்து சேவையின் அடிப்படையில சேவை செய்யணும் அண்ணாவோட சேர்ந்து வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நன்றி சொல்லணும். இப்ப நான் நேற்றைய தினம் மகளடித்தீவுக்கு போகும்போதும் வந்திருந்தாங்க. அவங்க வந்து என்னோட சேர்ந்து இந்த வெள்ள நிவாரணத்துக்கு உதவி செய்யணும்ன்றதுக்காக வந்திருக்காங்க. மக்களுக்காக உதவி செய்யணும்னு வந்திருக்காங்க. அப்ப இவங்களை கொண்டு தான் வந்து வரும் அடுத்த அடுத்த உதவி திட்டங்களை இவங்களை கொண்டு நான் செயல்படுத்த போறேன். இப்ப தனியாக ஒரு ஆள் செய்யறேன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும் கஷ்டம். ஆஹ் போறது வாரது எடுக்கிறது தூக்குறது மற்றது வீடியோ எடுக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். என்ன ஒரு அதாவது நிர்வாகத்துக்குள்ள நாலு பேர் உள்ளடக்கப்பட்டாங்கன்னா அதை சீராக எல்லாம் ஒரு ஆளுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்தா அழகா செஞ்சு கொண்டு போவாங்க. அந்த வகையில வந்து இந்த இருக்காங்க சஞ்சய், மற்றது நிது, மற்றது வந்து ஷியாம். இவங்க கோட்டைகளாத தாக்கள் தான், எங்களோட ஊராக்கள் தான். இவங்க இவங்களை வந்து நாங்கள் வந்து பயன்படுத்த போகிறோம். நம்மளோட தம்பியாக்கள் தான். என்ன தம்பி? ம் தம்பியாக்கள் வந்து நம்மளோட வந்து இனி தொடர்ந்து பயணிப்பாங்க. இந்த வெள்ள நிவாரண பணிக்காக பயணிப்பாங்க. தம்பியாக்களும் வேறு பழைய ஆள், நம்மளோட வீடியோ எடுக்கிற பழைய ஆள் இவர் புதுசாக வந்திருக்காருன்னா இப்போ உங்களோட பேர் என்ன? சஞ்சித். அப்போ இவங்களை வேறு சேர்ந்தா நாங்கள் வந்து வெள்ள நிவாரண பணி கொடுக்க போகிறோம். இதில் வந்து முக்கியமாக சொல்ல வேண்டிய விடயம் என்னன்னு சொன்னால், இந்த வெள்ள நிவாரண பணி வந்து எந்தவித அரசாங்கத்து நிதியோ அல்லது நிறுவனத்து நிதியோ இல்லை. இது வந்து கணேசன் அண்ணா தனிப்பட்ட ரீதியில் அவர் மகளிர் தீவு பிறப்படாக கொண்டவர். இன்றைக்கு வந்து பிரான்ஸ்ல இருக்கிறாரு. அப்ப அந்த மகளிர் தீவுங்கிற ஊரும் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டது வெள்ளத்தால. அப்ப அவர் நிதியை கொண்டு அவர் ஊர்லயே வந்து கொடுக்கலாம்னு நான் முடிவெடுத்தினான். ஏன்னா அந்த ஊர் மக்களும் வந்து கேட்டிருந்தாங்க எங்களுக்கும் உதவி வேணுமென்ட்டு. அப்ப அந்த நிதியை கொண்டு அவர் ஊருக்கு கொடுத்தா கூட இன்னும் வந்து ஏராளமான நிறைய கிராமங்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. சந்திவழி, கிரான், அங்கால புலிவாஞ்சகள், முரத்தானு, நான் சொல்லியிருப்பேன், கிண்ணையடி, அப்படி அந்த திமிலத்தீவு, புதூர் என்று எல்லா கிராமங்களும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இன்றைக்கு சாப்பாடு கூட வசதி இல்லாம நிறைய பேர் கால் பண்ணி கொண்டிருக்காங்க, அண்ணா வாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அடுத்தடுத்த கட்டமா ஒவ்வொரு உதவி திட்டமா செஞ்சு கொண்டு போவோம், தொடர்ந்து செஞ்சு கொண்டு போவோம். உங்களுடைய ஆதரவோட நீங்க வந்து இந்த வீடியோ பாக்குற நீங்க கண்டிப்பா வந்து உங்க நிதி உதவியை ஐயாயிரம் ரூபாயோ ஒரு ஒரு ரூபாயோ இல்லை பத்தாயிரம் ரூபாயோ உங்களுக்கு முடிஞ்சது ஆயிரம் ரூபாயோ உங்களை முடிஞ்சது வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து இந்த பேங்க் டீட்டெயில்ஸை போகிறோம், அந்த பேங்கோடாக நீங்க போட்டுக்கொள்ளலாம். போட்டுட்டு எனக்கு தொடர்பு சொன்னீங்கன்னு சொன்னா உங்களோட உங்களோட பேரையும் வந்து நான் வீடியோவில் மென்ஷன் பண்ணி கொள்வேன். எங்களுடைய மக்களை வந்து நாங்கள் இந்த நேரத்தில் வந்து கண்டிப்பாக உதவி செஞ்சு அவங்களுக்கு ஒரு கை கொடுத்து தூக்கி விடணும். ஏண்டா வேற ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காது. இந்த சந்தர்ப்பம் வந்து மிகவும் கஷ்டப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் உதவி செய்ய போகிறோம்ன்றதையும் மனசுல வச்சு கொண்டு உதவி செஞ்சீங்கன்னா பெரிய ஒரு உதவியா இருக்கு. வேண்டாம் இந்த டைம்ல தான் வந்து ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கிறாங்க, இன்றைக்கு வந்து ரொம்ப வறுமையில இருக்கிறாங்க. அப்ப எல்லாருக்கும் வந்து நாங்கள் சின்ன ஒரு உதவி கொடுத்து கை தூக்கி விட்டோம்னு சொன்னா அவங்க ஒரு இந்த மீண்டு வாரத்துக்கு உதவியா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க நாங்கள் வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருப்பீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க. இன்னும் வருகின்ற உதவி திட்டங்களில் நீங்களும் கலந்து கொள்ள வேண்டும். எல்லாரும் உங்களுடைய நிதி உதவி வழங்கி உதவிக்கு முன்வரும்படி கேட்டுக்கொண்டு என்னுடைய தொடர்பு இலக்கத்தையும் கீழே போடுறேன். அவருடைய இது ஸ்க்ரீனில் பாருங்க, அந்த பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இருக்கும். அந்த அக்கௌண்ட்ல வந்து உங்களை முடிஞ்ச உதவிகளை செய்து கொடுங்க. இனி வரும் நாட்களில் வந்து நாங்கள் பதுளைக்கும் போகிறதுக்கு ஆயத்தப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். இடையில வந்து பாதை வந்து கிளியர் இல்லை. அப்போ கிளியர் ஆன பிறகு பதுளைக்கும் போங்கன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. பதுளை மாவட்டத்துக்கும் போய் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பதுளை பதுளைக்கும் போங்கன்னு சொல்லி செங்கலடி பாதை வந்தான் செங்கலடி இருந்து போகிற பதுளை பா பதுளை ரோடு தான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த மரங்கள் எல்லாம் கிளியர் பண்ணி அந்த பாதையை வந்து வடிவா செஞ்சாங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து பதுளைக்கு போவோம். என்ன அப்போ எல்லாரும் பதுளை போய்த்து நாங்கள் கண்டிப்பாக அந்த மக்களுக்கும் கண்டிப்பாக உதவி செய்யணும். உங்களோட ஆதரவோட நீங்கள் நீங்கள் யாராவது பதுளை போக்குள்ள எங்களோட நிதி உதவி கொண்டு நாங்கள் உதவி செய்யுங்க தம்பி அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த உதவி செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்னு சொல்லி கொண்டு வாங்க நாங்கள் வீடியோக்கு போகலாம். என்ன ஓகே, இந்த நிதியை கொண்டு நாங்கள் வந்து கடைக்கு போய் எவ்வளவு பொதி கட்டுறோம், என்னென்ன பொருட்கள் கட்டுறதையும் காண்பித்து கொண்டு நாங்கள் வேலையை ஆரம்பிப்போம். வாங்க, இந்த இருக்கு எங்களோட கார். இந்த காரினூடாக தான் நாங்கள் எல்லா உதவி திட்டையும் செய்ய போகிறோம். இந்த கார் இருக்கிற அப்படின்னால எங்களுக்கு வந்து நல்ல ஒரு உதவியா இருக்குது. கார்ல அடி ரொம்ப கஷ்டம், தம்பியாக ஏற்றி போகிறது, சாமான் பொருட்கள் ஏற்றி போகிறதுலாம் ரொம்ப கஷ்டம். இந்த காரினூடாக தான் நாங்கள் வந்து பதுளைக்கு போகிறோம். அதாவது மலைநாட்டு பிரதேசங்களுக்கு போகிறோம். பதுளை போயிட்டு அப்புறம் கண்டி அப்படியா நுவரெலியா அப்படியா ஏரியாவுக்கு போகிறோம். இது வந்து ஆயிரத்தி எண்ணூறு சிசி, எந்த ஒரு பயம் இல்லாம இலங்கை முழுக்க சுத்தலாம். வாங்க போவோம், வாங்க போ போவோம், வாங்க போவோம். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து போகிறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கார்ல நாங்க வந்து பதுளைக்கெல்லாம் போறதுக்கு ரெடியா நிக்கிறோம். அப்ப ஓகே, போவோம் என்ன. பார்த்தீங்கன்னா தம்பியாக்கள் சரி வெக்கம் பொம்பளை பிள்ளைகள் மாதிரி யோசிக்கிறானுகள். இப்போ இதெல்லாம் நாங்கள் வந்து இந்த கார்லாம் நாங்கள் வந்து பதிலை போகிறோம். பாருங்க எவ்வளோ ஸ்பீடாக போகுதுண்டு. அப்போ ஒரு பயம் இல்லாமல் இலங்கை முழுக்க சுற்றலாம். ஆயிரத்தி எண்ணூறு சிசினா தெரியும். இப்போ லொரியலுக்கே ஆயிரத்தி எண்ணூறு சிசி இருக்குது சில லொரியலுக்கு. அப்படியான ஒரு கெப்பாசிட்டியான இன்ஜினோட நாங்கள் வந்து பயணிக்க போகிறோம் இலங்கை முழுக்க. இலங்கை முழுக்கன்னு சொன்னால் கண்டி, நுவரெலியா, பதுளை போன்ற ஏரியாக்களுக்கு நாங்கள் போக போகிறோம். மக்களுக்கான சேவையாக தான் போக போகிறோம். நாங்கள் சுற்றுறதுக்கும் போகல, ஃபன் பண்ணியும் போகல. இந்த தம்பி பாக்கள் வந்தது வந்து என்னோட வந்து இணைஞ்சு அவங்க வந்து தங்களோட சேவையும் இந்த பங்களிப்பும் இருக்கணும் இந்த மக்களை மீட்கிறதுக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ அவங்களுக்கும் வந்து நன்றி தெரிவித்து கொண்டு இந்த இருக்கிற பேர் வந்து வீடியோ எடுக்கிறவர் வேறு பேர் வந்து சேரோன் சேரோன் என்ன சேரோன் அவரும் ஒரு பாஸ்டர் மகன். அப்போ அப்படி எல்லாரும் வந்து ஒரு சமூக பற்றாளர்கள்னு சொல்லலாம். அப்போ எல்லாரும் வந்து நாங்கள் எல்லாம் வந்து அஞ்சு பேரும் சேர்ந்து இந்த பணியில் செயல்பட போகிறோம். உங்களோட ஆதரவோட கண்டிப்பாக எல்லார ஆதரவும் எங்களுக்கு வேணும்னு சொல்லிக்கொண்டு வாங்க நாங்கள் போயிட்டு வீடியோ எடுப்போம் என்ன. இப்போ இதில் காரில் போகக்குள்ள நாங்கள் கதைச்சு கொண்டு போனால் அது ஃபன் ஃபன் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்பாங்க என்ன. நாங்கள் ஃபன் இல்லாமல் நம்ம மக்களை மீட்டெடுத்தா சரி, அவ்வளோதான் தேவை. இந்த இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து மக்களுக்கான உதவி தேவை. அந்த உதவியை நாங்கள் கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லிக்கொண்டு இது வந்து ஒரு கிலோ, அதுவும் ஓகே.
அரிசி அரிசி அரிசி.
ஓ அரிசி இது ஓகே. அரிசி அஞ்சு கிலோ, அஞ்சு கிலோ நாற்பத்தி அஞ்சு கிலோ நாற்பத்தி ஆறு கிராம் இருக்குது.
நம்ம பாக்குறத வேலை நம்ம கரெக்டா பார்த்தா தானே நமக்காக வேலை பாக்குறா அவனோட வேலை கரெக்டா பாக்கும். சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல, ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனல்.
N C S Tamil B G M.
அப்படி பாரு. ஐயோ கிலோ கிலோ தூக்கு தூக்கி ஏத்துங்க. அறுபது கிலோ வரும். எத்தனை வைக்கிறீங்க? அறுபது கிட்டே வரும். அப்படி பாருங்க. என்னென்ன போடுறீங்க இப்போ? என்னென்ன போடுறீங்க? பருப்பு, மாவு, தேயிலை, மற்றது என்ன? சீனி, சீனி, சோயா, உப்பு. சரி, ஆறு ஆறு சாமான் தானே? அதோட ஒரு அரிசி. இவ்வளவு சாமானை நம்ம போட்டு கொடுக்குறோம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா நூறு பேருக்கான உலர் உணவு பொதியை கொடுக்கறது இருக்கிறோம்.
சிவரஞ்சன்.
சிவரஞ்சன் என்ன கைக்கு?
நளினி.
நம்ம பாக்குறத வேலை நம்ம கரெக்டா பார்த்தா தானே நமக்காக வேலை பாக்குறா அவனோட வேலை கரெக்டா பாக்கும். சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக
நளினியா?
மைனாவதி.
பண்ணல, ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொஃபஷனல்.
நன்றி என்று யாருமே சொல்றீங்களே. யாரு உங்களோட உங்களோட ஊரா? யாரு? கணேசன் பிரான்ஸ்ல தெரியுமா? அவர் தான் இந்த சாமான் தாரு உங்களுக்கு. அப்ப அவருக்கு நீங்க அவருக்கு அவருக்கு போன் பண்ணி சொல்லி வீடியோல நன்றி சொன்னாலே அவர் பார்த்து சந்தோஷப்படுவாருன்னு.
மாலா. என்ன மாலா இது? புவனேஸ்வரி.